வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினாலு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று உங்கள் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து வேலை செய்வதால் கண்டிப்பாக மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருள் பொருளாதார வரவும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனை இன்று முற்றுப்புள்ளிக்கு வருவதால் மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். மேலும் புதிதாக புதிதாக நண்பர்கள் சிலரை சந்தித்து பேசும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று மிகவும் நல்ல நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு அனைத்து ஏற்றமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயம் மிக எளிதாக கிடைத்து விடாது. பல போராட்டங்கள் நடத்தியே உங்கள் காரியத்தை சாதிக்க முடியும். அதற்காக நீங்கள் சில தியாகமும் விட்டு கொடுப்பதையும் செய்ய வேண்டும். இன்று மதியத்திற்கு பிறகு ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பல நாளாக உங்கள் மனதில் இருந்த பாரத்தையோ கஷ்டத்தையோ உங்கள் நெருங்கிய நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ கூறி உங்கள் மனப்பிரச்சனையை குறைக்கும் நாளாக இருக்கிறது. பலருடன் மனம் விட்டு பேசி இன்று மனநிறைவு காணும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே பிரயாணம் செய்வதிலே உங்கள் நாள் நகர்ந்துவிடும். மேலும் பல நாளாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய தெய்வ காரியங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொள்வீர்கள். இன்று மிகவும் நல்ல நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு விஷயத்தில் துணிந்து இறங்கி அது ஜெயிப்போமோ தோல்வியடைவோமோ என்று யோசிக்காமல் அதில் நுழைந்து, ஆனால் நீங்கள் மாபெரும் லாபம் அடைவீர்கள். இந்த முயற்சியை நீங்கள் எடுத்ததற்கு பலரது பாராட்டும் இன்று பெரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எடுத்த முடிவு சரியா தவறா என்று யோசிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். தெய்வ வழிபாடு செய்வதால் பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாளாக இருந்த போராட்டத்திற்கு இன்று முழுமையான தீர்வு கிடைப்பதால் மிகவும் மனநிறைவு நாள் அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் இன்று பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இந்த இன்று எந்த ஒரு வேலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்வதால் மாபெரும் ஏற்றமும் வளர்ச்சியும் காண்பீர்கள். மேலும் சில விஷயத்திற்கு விட்டு கொடுத்து செல்வதால் நல்ல பாராட்டும் பெரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் போராட்டத்திற்கு பின்னே முடிக்க முடியும். மிக இயல்பாகவும் எளிதாகவும் கிடைத்துவிடாது. சில பல போராட்டங்கள் நடத்தி உங்கள் காரியங்களை நடத்தி கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையும் தமிழ் புத்தாண்டாகவும் இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முழு முதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கி வருவது இந்த வருடம் முழுவதுமே நல்ல பலனை தருவதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.